நம்ம சந்தோஷத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எல்லா விஷயங்களையும் செய்கிறோம். இந்த சந்தோஷத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு Dopamine அப்படின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேதியியல் பொருள் வேணும். இந்த Dopamine என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, 4M ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட மூடை டிசைட் பண்ணுது, நம்மளை மோட்டிவேட் பண்ணி வேலை செய்ய வைக்குது, நம்மளோட மொபிலிட்டி மூவ்மெண்ட்டுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். மோர் அடிக்ஷன், அதாவது அடிக்ஷனுக்கும் இதுதான் காரணம். நிறைய பேர் வந்து இப்போ போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க, ஸ்மோக்கிங் எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தாவும் இந்த Dopamine தான். அதே மாதிரி நம்மளை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி சந்தோஷத்தை நோக்கி செயல்பட வைக்கிறதும் இந்த Dopamine தான். ஸோ எப்போதும் ஒரு நல்லது இருந்தால் கெட்டதும் இருக்கும்ல, நல்லதும் கெட்டதும் கலந்த கலவை தான் நம்ம அப்படின்றத இப்போ புரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒரே Dopamine தான் எல்லா வேலையுமே செய்யுது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த டோபமினை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா Dopamine அதிகமாக இருந்தால் தான் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நம்ம லைஃப்பை வந்து ஒரு ஹாப்பியாக அப்ரோச் பண்ணுவோம். எந்த விதமான ஸ்ட்ரெஸ் வந்தாலும் நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ எங்கேருந்து வேணாலும் ப்ராப்ளம் வரலாம், சொல்யூஷன் நான் தான் இருப்பேன். நான் சொல்யூஷனாக இருக்கிறனால நான் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கேன். So I want to be happy always அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற பர்சனாக இருந்தால் இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த Dopamine அதிகப்படுத்தணும்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயங்கள் வந்து எக்ஸசைஸ் தான். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறனால நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும், நம்மளோட மென்டல் ஹெல்த் நல்லாகும். எதனாலனா இந்த Dopamine அதிகமாகறனால தான். என்ன மாதிரியான எக்ஸசைஸ் அப்படின்னா, உங்களுக்கு எது செய்ய பிடிச்சாலும் செய்யலாம். ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து மெடிடேஷன். தியான முறையில் வந்து உங்களுக்கு Dopamine அதிகமாக ரிலீஸ் ஆகும். நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதை விட தியானத்தினப்ப நமக்கு காபா, அந்த பீஸ், அமைதிக்கான நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வரும். அதே சமயத்தில் Dopamine ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்ல மியூசிக் கேளுங்க, உங்களை மனசு விட்டு நல்லா சிரிங்க, நல்லா நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே நம்ம எல்லாமே ஒரு ரூமுக்குள்ளேயே உட்காந்து இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத நினைங்க. ஸோ இதுதான் என்னோட டிப்ஸ். வேற டவுட்ஸ்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.